ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன். இந்த யோசேப்பினுடைய சரித்திரத்தை நம்ம வாசிக்கும் போது மிகப்பெரிய ஒரு தரிசனத்தை பெற்றவராக, தன்னுடைய சொந்த சகோதரர்களாலே புறக்கணிக்கப்பட்டு இன்னும் குழியில தூக்கி வீசப்பட்டு என்று சொல்லி இந்த யோசேப்பை குறித்து பார்க்கும்போது அவர் அநேக பாடுகளை பட்டு கஷ்டங்களை பட்டு அவர் கடந்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். யோசேப்பை ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், அந்த எகிப்து தேசம் முழுமைக்குமாய் கர்த்தர் உயர்த்தி வைக்கிறவராய், அதிகாரியாய் வைக்கிறவராய் ஆளுகிற ஒரு காரியத்தை ஆண்டவராகிய தேவன் இந்த யோசேப்பின் மேலே வைக்கிறார். இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் முன்குறிக்கப்பட்ட, தேவனால் தரிசனங்களை பெற்ற ஒரு மனுஷன் எந்த பாதையிலே அவன் போனாலும், எந்த சூழ்நிலையிலே அவன் இருந்தாலும், குறித்த நேரத்தில், குறித்த காலத்தில், குறித்த நிமிடத்திலே அவனை கர்த்தர் தரிசனத்தில் உயர்த்துவார் என்பதை ஆணித்தரமாய் இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மேலே என் மேலே கர்த்தர் வைத்திருக்கிற மிகப்பெரிய தரிசனம், தாயின் கருவில உருவாகும் முன்னையே நம்மை குறித்து மிகப்பெரிய ஒரு காரியத்தை ஆண்டவராகி தேவன் நம்ம மேலே எழுதி வச்சிட்டாரே, அந்த காரியம் குறித்த நேரத்தில் சரியான காரியமாய் அது நிறைவேறும். அதற்கு முன்பாக ஏராளமான நெருக்கங்கள் வந்தாலும், ஏராளமான பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்தாலும், ஏராளமான தண்டனைகள் கிடைத்தாலும், ஆனால் குறித்த நேரத்தில் அந்த தரிசனம் யோசேப்பின் மேலே நிறைவேறினது போல நம்ம மேலும் நிறைவேறும் என்பதுதான் நிச்சயம். ஆகவே அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கட்டாயமா உங்களுக்கென்று குறித்திருக்கிற ஒரு தரிசனம் உண்டு, உங்களுக்கென்று குறித்திருக்கிற ஒரு உயர்வு உண்டு, உங்களுக்கென்று குறித்திருக்கிற ஒரு உன்னத மேன்மை உண்டு. அது குறித்த நேரத்தில் அது நிறைவேறும். அது இந்த நாளாக கூட இருக்கலாம், இந்த நிமிடமாக கூட இருக்கலாம். ஆகவே இந்த நாளிலே நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எனக்குன்னு குறித்ததை நீங்கள் நிறைவேற்றுவீங்கப்பா, நீங்க தான் எனக்கு வெளிச்சமா இருக்கீங்களே, உங்களுடைய வெளிச்சம் என் மேலே இருக்கும்போது கடினமான பயணம் என்கிற இருளெல்லாம் விலகி போகுமே, கடினமான சூழ்நிலை என்கிற காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு விலகி போகுமே. நீர் எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இன்றைக்கு இருந்து யோசேப்பை உயர்த்தினது போல எங்களை உயர்த்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நல்ல தெய்வமே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்துகிற தேவன், உன்னதத்தில் உட்கார வைக்கிற தெய்வம் ஐயா. நீங்க எங்க மேல மிகப்பெரிய ஆசை விருப்பத்தை வச்சிருக்கிறீங்க. உங்க இருதயத்தில் இருக்கிற ஆசை விருப்பத்தை எங்க மேல நிறைவேற்றணும்னு சொல்லி ஆசைப்படுகிற தெய்வம். இதோ யோசேப்பின் மேல நீர் தீர்மானித்த காரியங்களை யோசேப்புக்கு குறித்த நேரத்துல நீங்க நிறைவேற்றி முடித்தீங்களே, அதே போல எங்க மேலே நீர் குறித்திருக்கிறதை எங்க மேலே நிறைவேற்றுவீர் என்கிற நிச்சயம் எங்களுக்கு உண்டல்லவா ஆண்டவரே. இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் குறித்த காரியங்கள் நிறைவேறுவதாக சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் குறித்தது அப்படியே நிறைவேறட்டும், எந்த தடை இல்லாதபடிக்கு நிறைவேற்றி தாங்க. நீர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் செய்து முடிப்பார். God bless you. God bless you.